Srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து மே மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வைகாசி ஒண்ணு, அதனால வைகாசியினுடைய சிறப்பை நம்ம ராசி பலன் பார்த்துட்டு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சூரியன் இவ்வளோ நாளா உங்களுடைய ராசியில இருந்தார்லே, இன்னைக்கு சூரியனினுடைய மாற்றம் இரண்டாம் இடத்திற்கு போயாச்சு. அதனால ராசியில சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் இருக்கிறாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றம் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு மாத காலமும் சூரியன் வந்து உங்க ராசியில இருந்தது வந்து அதிகமான உஷ்ணம், அதிகமான டென்ஷன், ஸோ பிபி நிறைய ஏறுறது, இல்லைன்னா சுகர் லெவல்ஸ் நிறைய ஏறுறது, இந்த மாதிரி உடல் ஆரோக்கிய குறைபாடுல மேஷராசி அன்பர்கள் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது நிறைய இருந்திருக்கும். இப்போ அந்த இது மாறி சூரியன் மாறி இருந்ததுனால நிறைய விஷயங்கள் இந்த சூரியன் மாற்றத்துல மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன்களாக மாறுகிறது. குடும்ப ஒற்றுமை சந்தோஷமாக இருக்கும். அலுவலக விஷயங்கள் நல்லா இருக்கும். குறிப்பா அரசு அலுவலகத்துல வேலை பண்றவங்களுக்கு இந்த சூரியன் மாற்றமானது நிறைய நன்மைகளை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் தடங்கலாக இருந்த வேலைகள். ஸோ இன்னைக்கு நீங்க இந்த சூரியன் வைகாசி மாத பிறப்பு சூரியனினுடைய மாற்றத்தினால முக்கியமா அதுவும் அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப மும்முரமா நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றி அடையும். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு சூரியன் உங்க ராசிக்கு வந்திருக்கிறாரு. சூரியன் யாரோட இருக்காரு? குரு பகவானோட அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றமானது உங்க ராசியிலேயே ஆஹ் ஜென்மத்தில் குரு, ஜென்மத்தில் சூரியன், உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமா இருக்கணும். அண்ட் எஸ்பெஷலி உங்க வயிறு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே சூரியன் இருக்க போறாரு. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவானும் இருக்க போறாரு. இந்த சூரியனின் மாற்றமானது ரிஷபராசி அன்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ பெண்கள் குறிப்பாக உங்களுடைய இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்றீங்க, இல்லை வந்து குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும், இல்லை உங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வைத்தியநாத சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்து இன்றைய நாளில் நீங்கள் மருத்துவரை சென்று ஆலோசனைகள் கேட்பது உங்களுக்கு நல்ல உங்கள் முயற்சிகள் வந்து வெற்றியடையும். இந்த நாள் ரிஷபராசி நேயர்களுக்கு தன லாபத்தையும் கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, மாத்துறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை இன்று செய்யலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் உங்க தூக்கம் வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன் வந்து நம்மளுடைய இந்த தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. மற்றபடி புதிய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், தன லாபங்கள் நல்லா இருக்கும், வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். இப்படி பலவிதமான முன்னேற்றங்களை மிதுன ராசி நேயர்கள் பார்க்கலாம். இந்த மாத பிறப்பு உங்களுக்கு நல்ல உங்கள் முயற்சிக்கு வெற்றிகரமாகவே அமைகிறது. மற்ற கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல இருப்பதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று முயற்சிகள் வெற்றியடையும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில் அமர்ந்திருப்பது இந்த கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். சூரியனும் லாபத்தில் குருவும் லாபத்தில் இருக்கிறதுனால வெற்றி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நாளாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள், விசாரணைகள், இல்லை பூமி வாங்குறது விற்கிறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகளை எடுக்கலாம். இன்றைய நாளில் உங்களுடைய வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்டு வழக்கறிஞரை சென்று பார்ப்பது வெற்றியை தரும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு சுமூகமான நாளாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். ராசிநாதன் சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் குருவுடன் வந்திருக்கிறதுனால அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு கொஞ்சம் உங்கள் மேல் அதிகாரிகளிடத்தில் ஒரு மோதல், இல்லைன்னா ஒரு ஆர்கியூமெண்ட்டு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். வேலையை தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிம்மராசி நேயர்களுக்கு வேலையில் பிரச்சனைகள் வருவதும் வாக்குவாதங்களால் சண்டைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற, நமக்கு சுர்ருன்னு கோவம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால செவ்வாய் நமக்கு எட்டாம் இடத்துல ராகுவோட, சூரியன் பத்தாம் இடத்துல குருவோட, அதனால நமக்கு கொஞ்சம் இது சாதகமற்ற நிலையாக இருக்கிறதுனால சிம்மராசி நேயர்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் பாக்கியத்தில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் குரு பகவானோட. இன்னைக்கு இந்த மாத பிறப்பு கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இறைவனினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உண்டு. அதனால இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த கன்னிராசி நேயர்கள் எல்லாம் தெய்வ அனுகிரகம் நிறைந்த ஒரு நாளாக இவர்களுக்கு அமைகிறது. எடுத்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடையும். என்ன பண்ணணும் இன்னைக்கு முக்கியமா இந்த செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால ஆஹ் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்க க கடன் கொடுத்துருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க, இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதற்கான முயற்சிகள், கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைங்க. இன்னைக்கு ஏதாவது புதுசாக கடன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. பட் அதற்கான முயற்சி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பிளானிங்கை நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸிக்யூஷன் வேண்டாம். பட் கடன் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபாயாவது கொடுங்க. உங்கள் கடன் சீக்கிரம் அடையிறதுக்கான ஒரு நல்ல விஷயமாக அமையும். தன லாபங்களும் நிறைந்த நாளாக அமைகிறது.
துலாம் ராசி நேயர்கள், மனசுல நிறைய ஒரு கஷ்டம் இல்லைன்னா மனசுல நிறைய கவலைகள், துயரங்கள், இல்லை குழப்பங்கள் இது மாதிரி நிறைய இருக்கும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த குழப்பங்கள் தீருவதற்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்த வேலைகள் எல்லாம் உங்களுக்கு மளமளன்னு முடியும். இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் தீர இன்று நண்பர்கள் உதவும் பொழுது சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு சுபம் ஏற்படுவதற்கு இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காலை பொழுதிலேயே நல்ல செய்திகளும் உண்டு. இன்று இந்த செவ்வாய்க்கிழமை மாத பிறப்பு, சூரியன் ஏழாம் இடத்தில் குருவோடு இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானும் சூரிய பகவானும் ஆறாம் இடத்தில் இருப்பது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு பாதிப்பை கொடுக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு தகப்பனாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்றைய நாளில் இந்த சூரியனின் மாற்றம் வைகாசி மாத பிறப்பு தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபத்தை தரும். புதிய முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். வைகாசி மாத பிறப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால சந்தோஷம், குடும்பத்தில் நல்ல ஒரு மேன்மை, தன லாபங்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது, இப்படி பல விதத்தில் நன்மையை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலை பொழுதில் நல்ல செய்திகளும் உண்டு. குழந்தை பிறப்பு மற்றும் குடும்பத்தில் நல்ல ஒரு சுபங்கள் நிகழ்வு, சுப செலவுகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் சேருவது லாபத்தை தரும். கும்பராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று வரவை விட செலவுகள் அதிகமாக இருந்தாலும் மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியங்கள் மேன்மை அடையும். மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். தைரியமும் உற்சாகமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வழக்குகள் விசாரணைகள் வெற்றியை தரும். இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் ஒன்று காத்திருக்கிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை நாம் பார்த்தோம். இன்னைக்கு நான் எந்த ராசிக்குமே பரிகாரம் சொல்லவில்லை. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனினுடைய மாற்றம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் சேர்த்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் தகவல்ல உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸோ சூரியன் வந்து இந்த வைகாசி மாதம் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு நம்ம என்ன செய்தால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனும் குருவும் சேர்ந்து ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறாங்க. ராசிக்குடைய சுக்கிர பகவான் நமக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் புதனோட சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சூரிய பகவான் இன்றைய நாள் பனிரெண்டு ராசி நேயர்களுமே செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால ஏதாவது தானங்கள் பண்றது நமக்கு ரொம்ப நல்லது. இன்னைக்கு என்னெல்லாம் தானம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு நீங்க தானம் பண்ணுங்க, அது செவ்வாய்க்கு உண்டான ஒரு தானியம். அதே மாதிரி கோதுமையும் தானம் பண்ணுங்க, அது சூரியனுக்கு உண்டான தானியம். கொண்டக்கடலை குரு பகவானுக்கு உண்டான தானியம். அதனால இன்றைய நாளில் இந்த மூன்று தானியங்களும் எங்கேயாவது கோவிலுக்கு கொடுக்கலாம், இல்லை நீங்க யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம். பனிரெண்டு ராசி நேயர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த மூன்று தானியங்களையும் தானம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம், கடன் பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த தானங்கள் இன்றைய நாளில், அதுவும் ஒரு ஆஹ், சூரியன் மாற்றம் மாத பிறப்புல இதை பண்ணும் பொழுது நமக்கு வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.